இனிய பெரிய உறவுகளே, சில நேரங்களில் நம்மளுடைய காதுகளை கொஞ்சம் தீட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உணர்வு பூர்வமாக கொஞ்சம் இருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது இது நான் வந்து நினச்சிக்குவேன், ஏன் இப்போ எறும்பு கடிச்சிருச்சுன்னா அப்படி சொரியாமல் இருக்கிறோமா, அல்லது ஏதாவது ஒன்றுன்னா அழுகாமல் இருக்கிறோமா, பிடிக்காமல் இருக்கிறோமா அப்படின்னு. அப்போ இது எனக்கு சொல்லி கொடுத்த குரு வந்து இல்லை கொஞ்சம் உணர்வு பூர்வமாக இருந்து பழகு, உணர்வு பூர்வமாக இருந்து பழகும்பார். என்னன்னு கேட்டால், இந்த நிலையில் இருக்கிற எல்லா இடத்துக்குமே ஒரு ஒளித்தன்மை இருக்குது. எல்லா செவுராகட்டும், ஒரு டேபிள் ஆகட்டும். இப்போ அதை எப்படி சொல்கிறேன்னு பாருங்க. இப்போது ஒரு பொருள் வீசுனா இந்த பொருள் தான் விழுந்ததுன்னு நம்ம காதுக்கு கண்ணாக இருக்குது. ஆனால் அந்த ஒளி நம்ம மூளைக்கு கொண்டு போய் இந்த பொருள் தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி, ஒரு பொருள் மேலே படுற காற்றும் கூட அதனுடைய வடிவமைப்பை சொல்லிருங்கிற மாதிரி, அநேகமாக இப்படி வளைஞ்சு அடிக்குதோட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி மழைத்துளி வந்து எந்த மாதிரி கிராஸாக விழுகுதுங்கிறத பார்த்தீங்கன்னா எந்த திசையிலேருந்து மழை வருதுங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். தெரியலன்னா தெரிஞ்சுக்க. நேர்மத்தியமாக மழை விழுகும், அந்த பொசிஷன்லேருந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. நார்மலாக காமனாக வெளியில் வர்ற இடத்துலேருந்து கொஞ்சம் லாங்கில் ஒரு குறிப்பிட்ட இப்படி ஒரு அட்டை மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் இப்படி கிராஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மழைத்துளி விழுகிற திசை வந்து இப்படி கிராஸாக விழுகுதா, இல்லை நம்மளுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இப்படி கிராஸாக விழுகுதா, இல்லை இந்த சைட்லேருந்து இப்படி கிராஸாக விழுகுதா அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன, அதாவது ஒரு சில விஷயங்களை ரசிக்கிறது தெரியணும். அதுதான் உணர்வுபூர்வமான ரசனைன்னு சொல்லி சொல்கிறது. என்னென்னா, இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு விஷயத்த ஒளிவாங்கி மாதிரி காதில் கொஞ்சம் காதை தீட்டி வச்சுக்கோ, ரெண்டாவது உணர்வுபூர்வமாக இரு அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரி அதை கேட்டதுனாலேயோ என்னமோ அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். சரிங்களா? அப்போ அவர் ஒரு நாள் எனக்கு சொன்னார், திலகம் நீ நிறைய கற்றுக்கிட்ட, ஆனால் கொஞ்சம் எதிர்பாராத விதமாக கொஞ்சம் சில நேரங்கள் புரிஞ்சுக்காமல் பேசுகிறேன், அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பேசினீன்னா உன்னை அடிச்சுக்கிறக்கே ஆள் இல்லை அப்படிம்பார். அதாவது அவர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவார். அப்போது அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, உன்னை அடிச்சுக்கிறக்கே ஆள் இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு உணர்வு அப்படி மேலே வரும். ஆஹா, நம்ம ஏதோ பண்ணுறோம் போல இருக்குது, செம்மையாக ஏதோ பண்ணுறோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங் வந்துடும். அப்போ அந்த இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனை வரும். அதைத்தான் வந்து ஒருத்தங்களை தட்டி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகள் தட்டி கொடுக்கும். ஆனால் இங்கே கேட்குற நாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா, உதாசீனமோ கர்வமோ அல்லது இவங்ககிட்டெல்லாம் கேட்கணுமா அப்படிங்கிற இந்த மூணு டாபிக்குள்ளே இருப்பாங்க. இப்போ இன்னொரு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லதுக்கு சொல்கிறாங்களா கெட்டதுக்கு சொல்கிறாங்களான்னு புரிஞ்சுக்காம அவங்களா ஒரு மைண்ட் செட்டுக்கு போய் அதிலிருந்து பேசுகிறவங்க அப்படி இருப்பாங்க. ஆனால் இந்த நான் சொன்ன மாதிரி காதுகளை கொஞ்சம் தீட்டி உணர்வுபூர்வமாக இருங்க. சரிங்களா?
அப்போது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லுவார். சிலதெல்லாம் நீ கற்றுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும். எப்போ சொல்லும் போதும் ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிட்டு அதுக்கு என்னன்னு இன்னும் நீ கற்றுக்கணும் அப்படிம்பார். அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், எந்த இடத்துலையுமே கற்றறிவாளனாக இருந்தாக்கா தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருந்தோம்னா நிறைய விஷயங்களை சேமிச்சுக்கலாம். அதே மாதிரி கற்றுக் கொடுக்கறதுலையும் தெளிவு இருக்கணும். இப்போ நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் அதனுடைய தெளிவு உங்களுக்கு அடுத்த நகர்வுகளுக்கு அது கொண்டு போகணும். அதுதான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நடைமுறையை நம்ம படிச்சுக்கிறோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிற உரை நடைமுறையை வந்து நம்ம வந்து கரெக்டாக படிச்சுக்கிறோம். ஆனால் அதை செயல்திறன் படுத்தும் போது இப்போ அதில் வந்து என்ன சொல்கிறது, நம்ம குறிப்பிட்ட காயை வெட்டுங்கன்னு கொடுத்துருப்பாங்க. எட்டு சொரக்காயை வந்து வெட்டுங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம எடுத்தோடனே அதை வெட்டுவோமா? இல்லை. தலையை சீவி, வாழை சீவி, தோலை சீவி, அதுக்குள்ளே நடுவில் இருக்கிறது அந்த சொரக்காயில் இருக்கிற பொந்தையெல்லாம் எடுத்துட்டு, ஐ மீன் கொட்டைகளை கொஞ்சம் முத்தி இருந்தால் அதை எடுத்துட்டு, இல்லை இலமா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுவோம். அப்போது காயை வெட்டணும்னு கொடுத்துருக்கிறது பாடம், சரியா? அப்போ அது நகர்வு அப்படிங்கிறது சமைக்கும் போது அந்த காயை வந்து எந்த மாதிரியெல்லாம் மேலே தலை சீவி, வாழை சீவி, தோலை சீவி, உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து அதை கட் பண்ணி அப்புறமா கழுவணும் அப்படிங்கிறது. அப்போ அது கூட சேர்த்தக்கூடிய ஒரு பருப்பு சேர்த்துங்கன்னு போட்டிருக்கிறாங்க. பருப்பு சேர்த்துங்கன்னு சொல்லி போட்டாக்க நம்ம அப்படியே சேர்த்திருமா? பருப்பு ஒரு வறுவறுப்போம். அப்புறம் இப்போ வறுத்துட்டு அது கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு கழுவு கழுவி அதை ஊற்றிட்டு மறுபடி சொரக்காய் கூட சேர்த்துவோம். இப்போ ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு சிம்பிள் சொன்னால் சீக்கிரம் புரிஞ்சுக்குவீங்கிற ஒரு மெத்தட்லேருந்து சொல்கிறது. அப்போது அறிவுத்திறனாகட்டும் படிப்பு திறனாகட்டும் ஒரு ஒரு வழியில் வரும்போதும் அது செயல்திறனுக்கு கொண்டு வரும்போது அங்கே கற்றறிஞ்சுக்கக்கூடிய அந்த அறிவு வேலை செய்யணும், சரிங்களா? இப்போ இந்த அறிவு பற்றி ஏன் பேசுறீங்கன்னு சொன்னால், இன்னும் நான் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியும்னு சொன்னாக்கா என்னை விட உங்களுக்கு 2 மடங்கு வேற விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். நான் கற்றுக்கிட்ட விஷயம் தெரியாது, ஆனால் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் எனக்கு தெரியாது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாரார் திறமைகளை வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால தான் ஒன்று கூடி கலந்தாய்வு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு சில விஷயங்களை முன் வச்சு அதில் எந்த கலந்தாய்வுகளில் வர்ற ஒருத்தருடைய நபரினுடைய வார்த்தைகள் சரியாக இருக்குதோ அதில் கொஞ்சம், இன்னொருத்தர் சொல்கிறதுல சிலதெல்லாம் நடைமுறைக்கு எதில் கொஞ்சம் அப்படின்னு அதெல்லாம் சில கருத்துக்களை எல்லாம் எடுத்து ஒரு கோர்வையாக்கி தான் நம்மளுக்கு ஒரு விஷயத்தையே கொடுக்குறாங்க. அப்போது இது ஒரு சின்ன விஷயமும் இருக்குது. ஒரு அட்டைப்படம் வருது நம்மளுக்கு வந்து முன்னாடி வால்பேப்பர் மாதிரி ஒரு அட்டைப்படம் வருது. அது பாட புத்தகமாக இருக்கட்டும், நாவல்களாகட்டும், அல்லது செக்ஸ் புத்தகங்கள் வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த லைன் இல்லாமல் காதில் தீட்ட மாட்டேங்கிறீங்க, சரிங்களா?
அந்த புத்தகமாகட்டும், ஒரு அட்டை படம் போடுறாங்கன்னு சொன்னால் அந்த அந்த அட்டை படத்துக்கு போட்டியாக 100 அட்டைப்படங்கள் இருந்திருக்கலாம், 1000 அட்டைப்படம், இதில் எது போடலான்னு அதை ரேண்டமாக சூஸ் பண்ணி அதுலேருந்து மறுபடியும் செலக்ட் பண்ணி அதுலேருந்து செலக்ட் பண்ணி கடைசியாக அந்த ஒன்று வர வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு இது போட்டால் இது இந்த கருத்தை சொல்லும், இது போட்டால் இந்த கருத்தை சொல்லும், வேணா இவங்களோட படத்தை போடலான்னு. அப்போது அந்த ஒரு சின்ன ஒரு முன்னாடி வரக்கூடிய அட்டை படமே நம்மளை கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு ஒரு சில கலந்தாய்வுகளில் போயிட்டுருக்கு. சரி, இந்த ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வருவோம். அப்போது சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக சொல்கிறது தான் இந்த கலந்தாய்வு. இப்போ உங்கள் கூட பேசுறது கூட ஒரு வகையான கலந்தாய்வு. இதில் மாற்று கருத்து நிறைய பேர்த்துக்கு என்னென்னலாம் தோணுதுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த உணர்வு பூர்வமானது எப்படின்னா, நான் உள்ளே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் பொண்ணு வந்து முன்னாடி ரூமில் அவளை ஏதோ ஒர்க் பார்த்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்தில் எனக்கு கேட்ட சவுண்டு ரொம்ப பயங்கரமாக இருந்த மாதிரி இருந்தது. நான் அந்த சத்தம் கேட்டு, 3 ரூம் தான், 1 by 1 3 room தான். அந்த ரூமை வந்து அப்படி செகண்டில் நான் கடந்து போனேன். அம்மா அப்படின்னு என் மகன் என் பின்னாடி ஓடி வர்றதுக்குள்ள நான் போகிறேன். ஒரு 10 நாய் ஒரு சின்ன குழந்தைய சுற்றிடுச்சு. அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு வருது. இதுக்கும் ஏன்னா அதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது பாருங்க. வந்து கத்தனோடனே உடனே நான் போன உடனே நாய்களை விரட்டி விட்டுட்டு அந்த பிள்ளைய சேவ் பண்ணோன்னே அந்த பொண்ணுக்கு ஹார்ட் பீட் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் அதை கட்டி பிடிச்சிருந்து முதுகெல்லாம் தட்டி கொடுத்து தண்ணி கொடுத்து, அதுக்குள்ளே என் பொண்ணு இருந்துட்டு, அம்மா இவ்வளோ பெரிய சத்தமாக இருக்குது, முன்னாடி ரூமில் நான் இருந்தேன் எனக்கு கேட்கல, உனக்கு எப்படி கேட்டது எப்படி கேட்டது. சந்துக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அடுத்தடுத்து காம்பவுண்டில் இருக்கிறவங்களாம் நான் சத்தம் போடுறதை பார்த்துட்டு எல்லாம் வந்துட்டாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படி. ஆனால் அது வரைக்கும் யாருக்குமே கேட்கல. அந்த நாய் கத்துனதோ இல்லை இந்த பிள்ளை அதை பார்த்து அலறுனதோ அந்த குழந்தை பிள்ளை அலறுனதோ. அந்த பொண்ணு படித்தா ஒரு 4வதோ 3வதோ தான் இருக்குங்க, சரிங்களா? இப்போ அந்த பொண்ணை வந்து அப்படியே விடுறதுக்கு எனக்கு மனசு வரல. வாடா நான் உன்னைய, ஏன்னா ஸ்கூல் வேனுக்கு வேண்டி ரூட்டு மாற்றி வருதுன்னு அந்த பொண்ணு நாங்கள் இருக்கிற வழியில் வந்திருக்கு. அப்போ அவங்க வந்தவங்க பேரண்ட்ஸு முழுசாக கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் பொண்ணு போய் சேர்ந்துதான்னு கூட அவங்க பார்க்கல. கொண்டு வந்து நான் முன்னாடி நின்றுட்டேன். மற்றவங்களாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா அது என் பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டாங்க. எந்த இடத்துலையுமே அது என் பொண்ணாக நான் பாவிச்சு நான் அதை அரவணைச்சங்காட்டி தான் அந்த பொண்ணுக்கு அந்த ஹார்ட் பீட்ஸ் சத்தமாகட்டும், அந்த பொண்ணு அலர்ன பதட்டமாகட்டும், அதெல்லாம் கம்மியாயிருச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் இறுக்கமாக பிடிச்சிருந்த பிள்ளைய அப்புறமா தளர்த்தி விட்டு, ஏண்டா ஏதாவது தண்ணி சாப்பிட்றியா, வேறு ஏதாவது வேணுமான்னு எல்லாம் கேட்டுட்டு கொண்டு போய் வேன் ஏற்றி விட்றதுக்காக போனேன். வேனுக்கு போனோடனே ஏன்னா ஒருட்டு வந்து பக்கத்துலேயே வந்து கூட்டிகிட்டு போகலாம், இல்லைங்க இதில் போனால் எங்களால் வண்டி திருப்ப முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்காம, ஏப்பா வண்டிக்கு ஃபீஸ் கொடுத்துட்டாங்க, நீ ஜோப்பில் வச்சிருக்கிறியா, பத்திரமா இருக்குதான்னு அவன் கேட்டான். எனக்கு வந்ததே எனக்கு கோபம், அவ்வளவு கோபம் வருது. சில இடங்கள் நம்ம கோபங்கள் நியாயமானதாக இருந்தாலும் சில ஊதாரிகிட்ட எல்லாம் நம்ம வந்து என்ன அப்படின்னு சொல்லி கூட அதை விளக்கம் கொடுக்கறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை. எனக்கு சரியான கோவம். நான் சொன்னேன், பயப்படாத பாப்பா, ஒன்றும் இல்லை, உன்னை நாய் கடிக்கல, வேற எங்காவது ஏதாவது காயம் இருந்தால் உடனே அம்மா அப்பாட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி பத்திரமா அந்த வண்டியை ஏற்றி விட்டுட்டு நான் வந்துட்டேன். சரிங்களா? இது ஒரு சம்பவம் நடந்தது. சரி, மறுபடியும் கொஞ்சம் கேப்ல இல்லை, கொஞ்சம் நான் ஊ ஊன்னு அணத்துற சத்தம் கேட்டுச்சு. ஏன்னா நான் எப்பவுமே என்ன சொல்கிறது, எங்கள் பையன் வயிற்றுல, ஆனால் எங்கேயோ சத்தம் மட்டும் ஊ ஊன்னு சவுண்டு மட்டும் கேட்குது, எங்கேருந்து சவுண்டு கேட்குது, எங்கேருந்து சவுண்டு கேட்குதுன்னு எனக்கு ரொம்ப நேரமாக எனக்கு இது பண்ண முடியல. அப்புறம் நான் வெளியிலையும் வந்து பார்க்குறேன், காம்பவுண்ட் வெளியே பார்க்குறேன், மரத்துக்கிட்ட பார்க்குறேன், என் வீட்டை சுற்றி பார்க்குறேன், பாத்ரூம். ஏன்னா அது காம்பவுண்டு, அது வந்து ஏரியா வந்து ரொம்ப குறுகலான ஒரு 10 அடி பாதையில் ரெண்டு சைடும் வீடு பார்க்குறேன். ஆனால் சத்தம் கேட்குதுன்னு நான் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட என்னமோ ஊ ஊன்னு சவுண்டு கேட்குதுன்னா, ஆமாம் உனக்கு புதுசு புதுசாக ஏதாவது சத்தம் கேட்க பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க ஆளாளுக்கு நான் பெருசாக கொண்டு கொஞ்ச நேரம் கழித்து நான் இல்லை இந்த சத்தம் எங்கிருந்தோ வருது அப்படின்னு சொல்லி போட்டு நான் வர்றேன். என்ன சொல்கிறது, நாங்கள் இருக்கிற அந்த 10 அடிக்கு இந்த பக்கம் டிச்சு, அந்த பக்கம் டிச்சு, அதில் ஸ்லாப் போட்டிருக்கிறாங்க. குழந்தை வந்து அதுக்குள்ளே விழுந்துருக்குது. ரொம்ப சின்னதாக இருந்ததுனால எப்படி சொல்கிறது, அந்த ஸ்லாபு கீழே போகிற மாதிரி ஹைட்டு அந்த பொண்ணு. அப்போ டிச்சு நல்லா பெருசாக இருக்கும். இது குழந்தை, இது அப்படியே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் டிச்சு கடியில் அப்படியே டிச்சுக்குள்ளே விழுந்தது. நகர தெரியாமல் ஸ்லாப் கடியில் போயிடுச்சு, வெளியில் வரவும் தெரியல. அந்த குழந்தை அழுகிற சத்தத்தை அந்த ஒலியை கேட்டு நான் குடுகுடுன்னு ஓடி வந்து மடார்னு அந்த குழந்தைய தூக்கி வச்சு பக்கத்தில் நல்ல வேளை அன்னைக்கு முன்னாடி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நான் தண்ணி பிடிச்சி அந்த குழந்தை மேலே ஊற்றி கழுவி, எங்கோ குழந்தை டிச்சுக்குள்ள, அப்போது அந்த டிச்சு அதுக்கு அடியில் போயிட்டதுனால அந்த குழந்தை உள்ளே இருந்து சத்தம் போட்டது பெருசாக கேட்கல. நான் ரொம்ப அது மைன்யூட்டாக கேட்கவும் அது அந்த குழந்தைய ஒரு வழியாக எடுத்தாச்சு. ஏன்னா எல்லாம் வேலைக்கு போய் எல்லாம் அமுசடங்கின டைம் மாதிரி இருந்ததுனால நான் வீட்டில் இருந்தேன். அது திடீர்னு பார்த்தங்காட்டி அந்த பொண்ணு எங்கேயே அவங்க ஆப்போசிட் காம்பவுண்டில் ரொம்ப லாஸ்ட்டில் உள்ளே இருக்காங்க. குழந்தை வெளியே வந்ததையும் அது பார்க்கல, டிச்சுக்குள்ளே அது இருந்ததையும் அது யாருமே கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அப்போ நான் என்ன சொன்னேன், சுற்றி இருக்கிறவங்கள ஒருத்தங்களை சீக்கிரம் முட்டாள்னோ அல்லது நீங்கள் செய்கிறது சரியில்லைன்னோ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அவங்கள வந்து முட்டாளாக்கியோ அல்லது அவங்கள வந்து தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிறத விட அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த சொன்ன ஒரு சமாதானத்துக்காகவாவது அங்கே என்ன சத்தம்னு நம்ம கேட்போம் அப்படிங்கிற அந்த மனசாட்சிக்கு நேர்மையான அந்த உணர்வுபூர்வமான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதே இல்லை. அப்போது இந்த இடத்துல நான் நிறைய யோசிக்க வேண்டியதும் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதை ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறாங்களோ, எதை பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறாங்களோ, அல்லது ஒருத்தங்களுக்கு உதவியே செய்யக்கூடாதுன்னு தட்டி விடுறாங்களோ, அவங்களுக்கு தான் இந்த உலகத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு சரி நாமளும் வாழணும், நம்மளை சார்ந்தவங்களையும் வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட கோமணம் வரைக்கும் உருகிட்டு தான் விடுறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை நடைமுறைகள்ல இருக்குது. நீங்கள் சில விஷயங்கள்ல எப்படி நடந்துக்கணுங்கிற சில நியதிகளையாவது பார்த்து படித்து குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு, இல்லை நான் சொன்னால் கேட்க மாட்டாங்கங்கிற வார்த்தையெல்லாம் விடாதீங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ சில விஷயங்கள் நல்லதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருங்க. உணர்வுபூர்வமான புத்தி தீட்டலும் காதின் ஒளி தீட்டலும் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு மனப்பதட்டம் ஏற்படுது, ஒரு என்னமோ மனசுக்கு ரொம்ப இதாக இருக்குதுன்னா உங்களை சுற்றி எப்படி இருக்குங்கிற ஒரு சூழலை நீங்கள் பார்த்துருங்க. அதே சமயம் ஏதோ ஒரு சின்னது, அது மெயினாக ஒரு பூனை கத்துச்சு நாய் கத்துச்சுன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அது எது கத்துனாலும் எந்த சவுண்டாக இருந்தாலும் தயவு செய்து உங்களுடைய தற்காப்புக்கு தேவையானது எதையோ ஒன்று கையில் எடுத்துக்கிட்டாவது அதை போய் என்னன்னு பாருங்க. இது உயிர்களோட விளையாடக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் உங்கள் குழந்தைய வந்து ஒரு அவசரத்துக்காக எங்கேயோ ஒரு வீட்டிலேருந்து நீங்கள் வெளியில் அனுப்புகிறீங்க, அந்த குழந்தை அந்த பஸ்ஸு போய் ஏறவோ இல்லை வேன் போய் ஏறுதான்னு நீங்கள் அதை கவனிக்கிறது இல்லை ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய வீட்டில் குழந்தை விளையாடிட்டு இருக்கு, நல்லா தவறுற குழந்தை அல்லது ஓரளவு நடக்கிற குழந்தை அப்படிங்கும்போது இன்னும் கருத்தும் கவனமும் கொஞ்சம் தேவை. அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளுடைய சத்தங்கள்லாம் இந்த கிளி சத்தம் போடுற மாதிரி இருக்கும், பூனை சத்தம் போடுற மாதிரி இருக்கும், நாய் மெல்லமாக முணங்கும், அந்த மாதிரி ஒரு சத்தம் வரும். பூனை அழுதுனாலும் சில நேரம் பச்சை குழந்தைங்க மாதிரி இருக்கும். அதனால் தயவு செய்து கொஞ்சம் விபத்துகள்லாம் இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு பாருங்கள். இதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்கும்போது அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.